அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவின் தலைப்பு பெருந்தலைவர் காமராஜரும் இன்றைய அரசியல்வாதிகளும். எனவே பெருந்தலைவர் காமராஜர் பற்றிய ஒரு சம்பவத்தை பார்த்துவிட்டு அடுத்த தலைவர்களை பற்றி பார்ப்போம். தமிழகத்தின் முதலமைச்சராக பெருந்தலைவர் காமராஜர் இருந்த நேரம் காமராஜரின் தாயார் உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதாக தகவல் வந்தது. உடனே மதுரைக்கு சென்று அங்கிருந்து நெடுமாறனுடன் காரில் விருதுநகருக்கு சென்றார் காமராஜர். வீட்டுக்குள் நுழைந்ததும் படுக்கையில் இருந்த காமராஜரின் தாயார் சிவகாமி அம்மாள் கண் விழித்து பார்த்தார். மகனை பார்த்ததும் நெகிழ்ந்து கண்ணீர் விட்டார். அருகில் உட்கார்ந்த காமராஜர் அம்மாவிடமும் சகோதரியிடமும் விசாரித்துவிட்டு கிளம்ப தயாரானார். அப்போ நான் வர்றேன், உடம்ப நல்லா பார்த்துக்க என்று கிளம்பிய போது உலர்ந்த குரலில் சிவகாமி அம்மாள் சொன்னார், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போப்பா. வேண்டாம்மா என்று முதலில் மறுத்தவர் சரி சரி எடுத்து வைங்க என கூறி அடுக்களைக்குள் சென்று தரையில் உட்கார்ந்தார். அவருடைய சகோதரியின் மகள்கள் உணவு பரிமாறினார்கள். அவசரமாய் சாப்பிட்டு விட்டு அம்மாவை பார்த்து கை கூப்பினார் காமராஜர். அப்போ நான் வரட்டுமா? சொந்த வீட்டில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தாயாரின் இறுதி காலத்தில் காமராஜர் சாப்பிட்டதாக இது குறித்து எழுதியிருந்தார் எழுத்தாளர் சாவி. மரணத்தின் போது இன்னொருவர் பணம் கொடுக்கிறார். பல்லக்கு கட்டுகிறவர் இலவசமாக கட்டித்தருகிறார். வந்தவர்களுக்கு ஒருவேளை சோறு போட இடமும் இல்லை, பணமும் இல்லை. பத்து வருஷம் ராஜாங்கம் நடத்தினான் மகன். பெற்ற தாய் வாழ்ந்த கதை இப்படி என்று காமராஜரின் தாய் சிவகாமி அம்மாள் மறைந்தபோது எழுதினார் கவிஞர் கண்ணதாசன். விருதுநகரில் காமராஜர் வாழ்ந்த அந்த எளிய வீட்டை இந்திரா காந்தியிலிருந்து லால் பகதூர் சாஸ்திரி வரை பலரும் வந்திருக்கிற வீட்டை பிறகு அரசுடைமை ஆக்கியிருந்தார்கள். குமுதம் பத்திரிகையில் எழுதுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் விருதுநகரில் உள்ள காமராஜரின் வீட்டுக்கு போயிருந்தார் எழுத்தாளர் மனா. அருகில் இன்னொரு வாடகை வீட்டில் காமராஜரின் தங்கை நாகம்மாளின் மகளான கமலாதேவி வசிப்பதாக சொன்னதும் அங்கு போனார். மிக எளிய வீடு. காமராஜர் மறைந்த பிறகு பாரத ரத்னா கொடுக்கப்பட்ட போது அதை பெற்று கொண்டவர்கள் நாகம்மாள் குடும்பத்தினர்தான். அறுபத்து மூன்று வயதான காமராஜரின் மருமகளான கமலாதேவி வறுமையில் ஒடுங்கி போயிருந்தார். கணவர் இறந்துவிட அவருடைய மகன்கள் தீப்பெட்டி ஆபீஸில் ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். மிக குறைந்த வருமானம் குடும்பத்தை தவிக்க வைத்திருந்தது. நாங்கள் ஏழு பேர் இருக்கோம், சாப்பிடவே கஷ்டமாக இருக்குப்பா. கஷ்டம் தாங்காம கலெக்டர் காலில் கூட விழுந்து அழுது கூட கேட்டு பார்த்துட்டேன், எந்த வேலையும் கிடைக்கலப்பா. எதிரில் இருந்த நாகம்மாளின் குரல் ஏறி இறங்கியது. பெருமூச்சு விட்டார். இப்போ பக்கத்து வீடுகளில் வேலை செய்கிறேன், கூட்டுறேன், இந்த இருக்கு பாருப்பா.
பக்கத்தில் இருக்கும் காமராஜரின் வீட்டை சுட்டி காட்டுகிறார். எங்க மாமா வீட்டில் பெருக்கிற வேலையாவது வாங்கி கொடுக்க சொல்லுப்பா, உனக்கு புண்ணியமாயிருக்கும். அங்கே கூட்டினாலாவது கையில் ஐம்பதோ நூறோ கூலியே கிடைக்கும் இல்லப்பா. நான் அங்கே போய் பெருக்கினா அவமானம்னு சொல்கிறாங்க. நம்ம நிலைமை இப்படி இருக்கிறப்போ எங்கள் மாமா வீட்டை கூட்டி பெருக்கிறதுல என்ன அவமானம் இருக்குப்பா? சொன்னபடி கசிந்து அழுதார். ஒரு முதல்வராக இருந்தவரின் மருமகள் சேலை முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டார். மாமா இருக்கிற வரைக்கும் அவருக்கும் சேர்த்துக்கல, குடும்பத்துக்கும் சேர்த்துக்கல. இப்போ பாருப்பா, விதவ பென்ஷனுக்கு மனு போடுற நிலைமையில இருக்க. சொல்லும்போது கை கூப்பின காட்சி முள்ளாய் உறுத்தியது. அடுத்த வாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மே மாதத்தில் குமுதத்தில் வீட்டு வேலை செய்யும் காமராஜரின் மருமகள் என்ற தலைப்பில் எழுத்தாளர் மனாவின் கட்டுரை வெளிவந்தது. வெளிவந்த மறுவாரத்தில் ஆச்சரியமானதொரு மாற்றம். அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா காமராஜரின் குடும்பத்திற்கு வீடும் வேலைவாய்ப்பும் வங்கியில் பதினோரு லட்சம் ரூபாய் டெபாசிட்டும் பண்ணுவதாக அறிவிப்பு வெளியானது. அந்த தகவலை சொல்ல மறுபடியும் விருதுநகரில் உள்ள கமலாதேவி வீட்டுக்கு எழுத்தாளர் மனா போன போது அந்த அம்மையார் நெருங்கி வந்து கையை பிடித்து கொண்டார். கண்கள் ததும்பின. கனிந்த பார்வையில் நன்றி சொன்னார் கமலாதேவி அம்மாள் என்று சொல்கிறார் எழுத்தாளர் மனா. சரி, இப்போது மற்ற தலைவர்களை பற்றி பார்ப்போம். பத்துக்கு பத்து அறையில் குடித்தனம் செய்து எருமை மாட்டின் மேல் சவாரி செய்த Lalu Prasad Yadav இன்று பல நூறு கோடிகளுக்கு சொந்தக்காரர். எத்தனையோ மால்கள், பங்களாக்கள், பண்ணை வீடுகள் இவருக்கு சொந்தம். இவர் பதினைந்து வருடம் பீகாரின் முதல்வராக இருந்தவர். Mulayam Singh Yadav ஏழை மாணவர் தலைவர். ஊர் முழுவதும் சைக்கிளில் சுற்றி வந்தவர். ஒரே அறையில் வாழ்ந்தவர். இருபது வருடங்கள் உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்தார். இவர் வசிக்கும் இன்றைய வீட்டின் மதிப்பு நூறு கோடி ரூபாய்க்கு மேல். வருடந்தோறும் பிறந்த நாளை கொண்டாட மட்டுமே இருநூறு கோடி ரூபாய் செலவிடுகிறார். Mayawati நடுத்தர வாழ்க்கை நடத்தவே முடியாமல் திணறியவர். திடீரென்று கன்ஷிராமின் சேர்க்கைக்கு பிறகு ஆயிரம் கோடிகளுக்கு அதிபரானார். இதெல்லாம் இரண்டு முறை முதல்வரான பின்னர் இந்த வாழ்வு இவருக்கு. இவருடைய தம்பி இன்றைக்கு பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதி. Karunanidhi பற்றி அனைவருக்கும் தெரியும். திருட்டு ரயில் ஏறி சென்னை வந்து விலை மகளிடம் போய்விட்டு வந்து அவள் பணத்தையும் பறித்து கொண்டு வந்த யோக்கிய சிகாமணி. இன்றைக்கு இவர்கள் குடும்பம் India வில் கணக்கிட முடியாத அளவு முதல் பத்து பணக்காரர்களுள் ஒரு குடும்பமாக உள்ளது. பல தீவுகளுக்கு இவர்கள் குடும்பத்தினர் சொந்தக்காரர்கள். இப்போது ஆந்திராவை ஆளும் சந்திரபாபு நாயுடு குத்தாத முதுகே கிடையாது, இல்லாத கூட்டணியே இல்லை, அடிக்காத கொள்ளையும் கிடையாது. நேற்று பிறந்த பேரனுக்கு பல வருடங்களுக்கு முன்னரே சொத்து வாங்கி வைத்தவர் இந்த நாயுடு. உண்மையில் இந்த மாநில தலைவர்களின் நெருங்கின பந்தங்கள் மட்டுமல்ல, இவர்களின் தூரத்து சொந்தங்கள், ஏன் ஊர்க்காரர்கள் கூட இன்று கோடிகளில் புரள்கிறார்கள். பல பெரிய கம்பெனிகளில் இவர்களுக்கு பங்குகள் உள்ளன.
சிலர் பல கம்பெனிகளுக்கு உரிமையாளராகவே இருக்கிறார்கள். சோனியாவின் மருமகனும் பிரியங்காவின் கணவருமான ராபர்ட் வாத்ராவின் பண பரிவர்த்தனைகள், சொத்துக்களின் கதை தற்போது India உலகம் தாண்டி வேற்று கிரகங்களிலும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். கடந்த பத்து வருட ஆட்சியில் India வின் ஒட்டுமொத்த ஆயுத பேரங்களிலும் மிதமிஞ்சிய அளவில் இவர்கள் குடும்பத்திற்கு கமிஷன் அளித்திருக்கிறார்கள். காங்கிரஸ்காரர்கள் கால் வைக்காத கை நீட்டாத துறை என்று ஒன்று India வில் கிடையவே கிடையாது என்பதற்கு P Chidambaram த்தின் வாரிசு கார்த்திக் சிதம்பரத்தின் சொத்து குவியல் ஒரு சான்று. இதன் மறுபக்கமாக ஒரு மனிதர் India வின் மிக பணக்கார மாநிலமான குஜராத்தின் முதல்வராக பதிமூன்று வருடங்களும் இந்திய தேசத்தின் பிரதமராக கிட்டத்தட்ட ஐந்து வருடமும் இருந்துள்ளார், இப்போதும் இருக்கிறார். ஆனாலும் அவரின் சொத்து கணக்கு என்பது ஒரு திறந்த புத்தகம். சொந்தமாக கார் இல்லை, எந்த நிறுவனத்திலும் அவருக்கு பங்குகள் இல்லை, சொந்தமாக எந்த கம்பெனியும் இல்லை. ஒரு சிறு வீடு காந்தி நகரில் இருக்கிறது. சொந்தமாக எந்த ஹோட்டலோ பெட்ரோல் டீலர்ஷிப்போ கிடையாது. இவரின் உடன் பிறந்த சகோதரர்கள் சின்ன மளிகை கடை வைத்து தன் ஜீவாதாரத்தை பார்த்துக் கொள்கிறார்கள். தன் உறவினரை உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனையில் சேர்த்து வைத்தியம் பார்க்கவில்லை. அவரும் இருதய நோயில் இறந்துவிட்டார். எல்லா உறவினரும் இருபது வருடங்களுக்கு முன் வாழ்ந்த அதே வாழ்க்கை தரத்திலேயே இன்றும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேல் இவரின் எண்பத்தி ஒன்பது வயது தாயார் மருத்துவமனைக்கோ ஓட்டு போடவோ வெளியே செல்லும் போது ஆட்டோவில் மட்டுமே பிரயாணிக்கிறார். இப்படிப்பட்டவரை பார்த்து சவுக்கிதார் சோர்கே என்று கூவுகிறார்கள் Congress களவாணிகள். நமக்கு யார் வேண்டும்? முடிவு செய்ய வேண்டியது நாம் தான்.